ஹாய் காய்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா நாங்களாம் பிரியாணி சாப்பிட போகிறோம். எங்களுக்கு முன்னாடி ஆல்ரெடி உள்ள எல்லாம் இது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க.
வெயிட்.
பிரியாணி சாப்பிட்ற மூஞ்சி பாருங்க.
ஹரீஷ், உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? ம், காட்டு, என்னென்னு பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், பிரியாணி எப்படி இருக்கு?
அப்ப நாங்க செய்யறதுல எல்லாம் கேவலமா இருக்கா உனக்கு? உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
மூணு பிரியாணி தான் வாங்கணும். மூணே பிரியாணி தான் வாங்கணும்.
இங்க ஒரு லெக் பீஸ் பாருங்க.
நாலு ஐநூறு.
ம்.
நாலு பத்தலைன்னா.
கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. டப்பாவே நக்கியாச்சு.
ஆ, ஆமா.
சிக்கன் பகோடா அங்கே எடு, இப்படி எடு.
நீ அப்படியே சாப்பிடுறியாடி அதுலயே? என்ன நீ நீ சாப்பிடுறீங்களா? அப்படியே சாப்பிடுறியா?
நீங்க
இது தட்டு இருக்குல்ல, தட்டு.
ஏய், அந்த லெக் பீஸ் தாங்க.
தரேன். ஐயோ.
எடுத்துக்கோங்க, சாப்பிடலாம்.
வச்சுனுங்க ஃபாலோவர்ஸ் போறது 300 வியூஸ்.
மித்ரன், மித்ரன், நல்லா இருக்கா? பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கிளீனிங் வேலை நடந்துன்னு இருக்கு. வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. ஒருத்தி பெருக்கிட்டு இருக்கா. காமிச்சு கழுவினுங்கிறா. என்ன ஸ்னேகா பண்ற?
பிரியாணி சாப்பிட்டு நல்லா திருப்தியா டப்பா கழுவிட்டு இருக்கேன் பாருங்க.
டப்பா கழுவினுங்கிறாங்க. அந்த டப்பா எதுக்காவது யூஸ் ஆகும்.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
டப்பா இருடி, டப்பா எதுனா வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வைக்க, ஃப்ரிட்ஜில் வைக்க யூஸ் ஆகும். இன்னொரு டீம் வந்து உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.